Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பிப்ரவரி மாத பலன். 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, அதற்காண்டி உள்ள பலன் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில மாத பலன் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம், எல்லாத்துக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி எதுலையுமே ஒரு தைரியமான குணம் மேசராசி என்பவர்கள்ட்ட இருக்கும். எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எல்லா விஷயத்திலும் சரி, தன்மானமும் நீதியும் நேர்மையும் நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற தன்னம்பிக்கையும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலையுமே விடாம ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை அதிகமா உள்ள ஒரே ராசி இந்த மேச ராசி தான். தன்மானம் தன்னம்பிக்கை உள்ள ராசி இந்த மேச ராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலன் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது? இதுல யோகம்னு எடுத்துக்கிட்டாவே பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி நீசமா இருந்தார். யாரு? செவ்வாய் பகவான் நீசமாய் இப்ப வக்ரத்துல வேற இருக்கிறார். அதாவது மிதுன ராசியில 3ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப நிறைய பேருக்கு மேச ராசியை பொறுத்தவரை ஒரு மந்தமான தன்மை இருக்கும், இருந்திருக்கும் இந்த போன காலத்துல. இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க இருக்குன்னு பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப கிரக அமைப்பை பார்த்தீங்கன்னா அந்த மாசத்துல பிப்ரவரி மாசத்துல 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் பார்த்துக்குங்க. கொடுக்கக்கூடிய கிரகம் 2ஆம் இடத்துல குடும்பத்துல வந்து உட்கார்ந்துருச்சு, நீங்க கவலையே பட வேண்டாம். அடுத்து 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். மிதுன ராசியில 5ஆம் 6ஆம் இடத்துல கேது பகவான். உங்களுக்கு பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. மகர ராசியில 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அவரும் வக்ர நிவர்த்தி, இவரும் வக்ர நிவர்த்தி, குருவும் சனியும் வக்ர நிவர்த்தியாகி பலமா இருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, 12ஆம் பாதத்துல சுக்கிரன் ராகு சூப்பர். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் இந்த மாசத்துல பாத்துங்க, பிப்ரவரி மாசத்துல. இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை உண்டு பண்ணும் மேசராசியை பொறுத்தவரை. இங்க நம்ம பலவீனத்தை சொல்லக்கூடாது, நிறைய நல்ல பலன் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு வருது. இருந்தாலும் 13ஆம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சியாகி நேரா எங்கே போறாருன்னா 11ஆம் இடத்துக்கு வர்றாரு.
லாபத்துக்கு சூரியன் வராருங்க உங்களுக்கு. அதாவது நான் சொல்றது 13ஆம் தேதி, பிப்ரவரி 13ஆம் தேதி. அதே மாதிரி ஒரு 10ஆம் தேதியே புதன் பகவான் பயிற்சியாகி நேரா 11ஆம் பாவத்துக்கு வராரு. சூரியன், புதன், சனி ஒரு 3 கிரகம் இணையுது பாரு. 3 கிரகங்கள் இணையக்கூடிய நேரம்தான் இந்த மாசம், பிப்ரவரி மாசம். அடுத்து சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துரும். ஆனா அந்த செவ்வாய் நீசமானதுனால நிறைய ஒரு குழப்பத்துக்கு உண்டாகி ஒரு நிறைய பிரச்சனையை பார்த்து, நிறைய தடையை பார்த்து, நிறைய பேருக்கு பாருங்க வீட்டுல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, உடல் உபாதைகள், அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை எல்லாமே ஒரு சில பேருக்கு நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும் மேசராசி. ஏன்னா ஒரு நிம்மதியான ஒரு சுகம் உங்ககிட்ட இல்லை தெரியுங்களா? ஒரு சரியான ஒரு எந்த காரியம் எடுத்தாலுமே ஒரு 2 மாசமா பாருங்க இவங்களுடைய கேரக்டரே வேற மாதிரி இருந்திருக்கும். இவங்களுடைய கேரக்டரே வேற மாதிரி மாறி இருக்கும். நல்ல ஒரு திங்கிங் இருந்திருக்காது, ஒரு மனக்குழப்பத்தில் இருந்திருப்பாங்க. எந்த விஷயம் பண்ணணுமா பண்ண வேணாமா சரி ஒரு குழப்பத்துல இருந்திருப்பாங்க. கரெக்டான ஒரு விஷயத்துல முடிவு பண்ணி இவங்களால இறங்க முடியாம ஒரு தடுமாற்றத்துல இருந்திருப்பாங்க மேசராசிக்காரங்க. இதெல்லாம் இருந்துச்சு மேசத்தை பொறுத்தவரை. இனிமே மேசத்தை பொறுத்தவரை இருக்காது. நிறைய நல்ல பலனை நம்ம எதிர்பார்க்கலாம் மேசராசி. ஏன்னா வேலையில பிரச்சனை, படிப்பு கல்வியில பிரச்சனை, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை. ஒரு போட்டி போராட்டம், லைஃப்ல எதிர்பார்த்த விஷயம் நல்லா அமையல. நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். மேசராசிக்கு அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் நீங்க தைரியமான ஒரு விஷயத்துக்கு உள்ள வாங்க. மேசராசிக்காரங்க ரொம்ப தைரியத்தை இழந்துட்டீங்க. ஏன்னா அந்த செவ்வாய் வந்து நீசமாயி வக்ரமாகி இருக்கும்போது கொஞ்சம் ஓரளவு இல்லை. ஆனா இப்ப 3ஆம் இடத்துக்கு போய் அவர் இருக்கிறனால 4ஆம் இடத்தை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இவருடைய சுகத்தையும் இவருடைய நிம்மதியும் ஒரு குழப்பத்தையும் கொடுத்து ஒரு தடுமாற்றத்தை கொடுக்க வைக்கிறார். இனிமே அந்த தடுமாற்றத்தை இருந்து வெளியில வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஏன் வருதுன்னா நல்லா பாத்துக்கோங்க, உங்களுக்கு குரு 2ஆம் இடத்துல, சுக்கிரன் 12ஆம் இடத்துல. ஆனா பரிவர்த்தனை யோகம், அங்கே விரய செலவு இருக்காது. இனிமே குடும்பத்துல பொருளாதாரத்தை பத்தி நீங்க கவலையே படக்கூடாது. எதிர்பார்க்காத அளவுக்கு பொருளாதார வருமானம் இப்ப சேமிப்பு வரும். இப்ப ஏதோ நகையோ பணமோ நீங்க வாங்கக்கூடிய யோகம் கூட வரலாம். உங்களுக்கு தசாபதி நல்லா இருந்துட்டா. நல்லா பாருங்க, இது ஒரு பொது பலன் எடுத்துங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல கம்பேர் பண்ணி பாத்துங்க. இப்ப இந்த பிப்ரவரி மாசம் நான் பேசுறேன்னா இந்த மாசத்துல எதுவும் கிரகம், அதாவது உங்களுக்கு எதுவும் திசை மாறுதா இல்ல புத்தி மாறுதா மட்டும் பாத்துக்கோங்க. ஏன்னா புத்தி ஒரு சில பேருக்கு மாறும், டக்கு டக்குன்னு மாறும். அப்போ நல்ல தசாபத்தி நடக்கலாம் பாத்துக்கிறது எடுத்தீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு வரும். ஏன்னா இப்பதான் குரு வக்ர நிவர்த்தி ஆனார். பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி குரு நிவர்த்தி ஆகிறாருங்க. நல்ல பலனை பள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். அந்த மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு அதிகமா விரைய செலவு குடும்பத்துல இருக்காது. நல்ல இன்கம் நல்லா பெருக்கி கொடுத்து போடுவார். எதிர்பார்க்காத அளவு கொடுப்பாரு. நிறைய வெளிநாடு வெளியூர்ல போய் கூட காசு சம்பாதிக்கலாம். அந்த அளவு கூட தகுதி இவங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல வருமானத்தை பயங்கரமான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம். பொருளாதாரத்தை உங்க வளர்ச்சி கொண்டு போகக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்குது. அதை கரெக்டா பயன்படுத்தினா மட்டும் போதும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கும். கெட்டு போச்சுன்னா இங்க சுத்துற அவுட், இப்ப செலவு தான் அதிகமா இருக்கும்.
மேசராசிக்காரங்களுக்கு. இனிமே செலவை கம்மி பண்ணி நல்ல ஒரு இன்க்ரீஸான வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஃபர்ஸ்ட் நீங்க தைரியமான நிலைமைக்கு நீங்க வரணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு செவ்வாய் வக்கரம்லாம் கொஞ்சம் தைரியம் இழந்து போய் நிற்பீங்க. இனிமே தைரியத்தை வெளியில கொண்டாங்க, எல்லாமே வெற்றி அமையும். அடுத்து பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொல்றேன், படிப்பு கல்வியில் தடை இருக்காது, நீங்க கவலையே படக்கூடாது. கல்வியில இனிமே நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் இந்த பிப்ரவரி மாசத்துல வரும். படிக்கக்கூடிய மாணவன் அனைவருக்குமே அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கலாம். மாணவ மாணவி செல்வத்துக்கு சொல்றேன், நீங்க இழந்ததை எடுக்கக்கூடிய நேரம் வரும். எதனால வரும்னா காரணம் ஒண்ணும் கிடையாதுங்க. நம்ம கிரக அமைப்பு பார்க்கும்போது பாருங்க, இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குது. அப்ப படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு 13ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய அனுகூலம் வருது. நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணா கண்டிப்பா வெற்றி அடையலாம். லக்கணத்தோட சூரியன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாமே அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதியே ஆகணும். கண்டிப்பா எழுதுங்க மேசராசிக்காரங்க. நீங்க ஒரு யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி உங்களுக்கு வந்துடும், அதனால சொல்றேன். அப்ப மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்லா இருக்கும். நிறைய வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எவ்வளவு வழக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒண்ணு வழக்கா, அம்மாவுடைய உடம்பா, இல்ல கால்நடை பிரச்சனையா, இல்ல ஏதாச்சும் ஒரு உங்களுடைய சுகம் கட்டுச்சா, ஏதாச்சும் கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கு கோர்ட்டு கேஸு எல்லாமே ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துடும். 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, புதனும் சூரியனும் இணையும் போது 11ஆம் இடத்துல லாபத்துல சனி பகவானும் சேர்ந்து இணையும் பொழுது யாரு ஜாதக சனி யோகமா இருக்கோ அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். திசாபதி நல்லா சப்போர்ட் பண்ணா அந்த வழக்கு பிரச்சனை இருக்காது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே இந்த 13ஆம் தேதிக்கு அப்புறம் வச்சுக்குவோம். நல்ல ஒரு மாற்றம் வரும். வீடை மாத்துறது, இடத்த மாத்துறது, இது மாதிரி நான் வெளியூர் போறது, இந்த மாதிரி பிளான் இருந்தா 13ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுனா உங்க பக்கம் சாதகமா வரும், எல்லாமே லாபமா இருக்கும். அதனால சொல்றேன். ஏன்னா அந்த கிரகத்தோடைய தொடர்பு உங்களுக்கு பலமா இருக்காது. அதனால நம்ம சொல்றோம், கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இட பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், எந்த ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகம் வரலாம். அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு ரெண்டுமே சூப்பரா இருக்கும். அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். இனிமே இந்த வழக்கு பிரச்சனை இருக்காது. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணம், திருமண தடை இல்லை, பயப்படாதீங்க. அந்த திருமணத்துக்குள்ள அதிபதி உங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டதி சுக்கிரன் போய் 12ஆம் இடத்துல மறைஞ்சு பயப்படக்கூடாது. அங்கே பரிவர்த்தனை யோகம் அங்கே சூப்பரா இருக்கும் திருமணம். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம். ஏன்னா காதலுக்குள்ள கிரகம் இங்க 11ஆம் இடத்துல போய் நேரா ஒரு 5ஆம் இடத்தை பாக்குறாரு. மனசுக்கு பிடிச்ச பெண்ணு திருமணம், ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் ரெண்டுமே ஓகே, உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு வருது. அப்ப எந்த ஒரு தடையும் இந்த பிப்ரவரி மாசத்துல நம்ம சொல்லக்கூடாது. ஜாதகத்துல தசாபதி கெட்டவங்களுக்கு மட்டும்தான் இங்க பாதிப்பு, மத்தவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். வேலை நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை நிறைய பேருக்கு மேசராசிகளுக்கு கிடைக்கும். புதன் 6 கூடையவர் போயிட்டு எங்க இருக்காரு? 11ஆம் இடத்துல லாபத்துல போய் நிற்கிறார். கண்டிப்பாக வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. பெருங்கொண்ட பதவி, ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனா வேலையில ஒரு சேஞ்ச் கிடைக்கலாம் இந்த நேரத்துல, இந்த பிப்ரவரி மாசம் 1 10ஆம் தேதிக்குள்ள. அதுக்கப்புறம் வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, உடம்பு பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் சரியாகும். பயப்படாம நீங்க தைரியமா பயணிங்க. அதாவது இந்த மேசராசிக்காரங்க.
அடுத்து பாருங்க, வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் போகணுமா வேணாமா? கண்டிப்பா யோசிங்க. கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் யோகம் போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது. அதே மாதிரி இடமாற்றங்கள் நிறைய, ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு வரும். தந்தை தாயுடைய உடல்ல நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும், பயப்பட வேண்டாம். நிறைய பேருக்கு குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு உடம்பு பிரச்சனை இனிமே இருக்காது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் 10ஆம் இடத்துல சூரியன் புதனும் திக்பலமாகறாங்க. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. சூரியன் நல்ல ஒரு யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். சூரிய சனி யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ இப்ப தொழில்ல நல்லா ஒரு இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய நேரம் மேசராசிக்கு வரக்கூடிய நேரம் வந்துருச்சு, பாத்துக்கோங்க. டைமிங் பக்கா வேலை செய்யுது. பெருங்கொண்ட பணம் இப்ப லாட்ரி எடுக்கிறேன்னா எடுங்க, தைரியமா எடுங்க. 13ஆம் தேதிக்கு மேல லாட்ரி யோகத்தை எடுங்க. வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணா 11ஆம் தேதி 13ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணீங்கன்னா உங்க பக்கம் சாதகமா வரும். 5 கூடிய 11ஆம் இடத்துல போகும்போது அந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபெக்டான நேரம் வருது, கண்டிப்பா அதை பயன்படுத்தி. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு நல்லா இருக்கும். Commission agency, real estate business, share marketing, அடுத்து இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். மெயினா நல்ல ஒரு தகவல் தொடர்பு, மெயினா மருத்துவ ஃபீல்டுலாம் பாருங்க சூப்பராக இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அப்ப வெளியூர் வெளிநாடு எல்லாமே நல்ல ஒரு பர்ஃபெக்டா வேலை கூடிய நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, பாத்துங்க. நல்ல டைம் வேலை செய்யுது. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் அஸ்வினத்துல பிறந்தவங்க. அஸ்வினில பிறந்தவங்களுக்கு இந்த டைம் பாருங்க. அடுத்து 11ஆம் இடத்துல உங்களுடைய நட்சத்திர அதிபதியான சூரிய பகவான் இங்க போறார். சூரியோட காலில் இருந்து கேது போறதுனால ஒரு பெருங்கொண்ட லாபம், வருமானம், இன்கம், ஏதாச்சும் ஒரு விஷயம், பணம் புழங்கக்கூடிய இடம் எல்லாமே ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும். ஏன்னா அவர் 10ஆம் இடத்துல சனி பகவான் வீட்டுல போறதுனால கொஞ்சம் எதிரி பகை பிரச்சனை கொடுப்பார். ஆனா இருந்தாலும் கொடுக்க மாட்டார். 11ஆம் இடத்துக்கு போயிட்டா லாபத்தை கொடுத்துருவார். சூரியன் சனி சேருது. அப்ப பார்க்கும்போது சூரியன் சனி சேரும் போது அந்த நேரத்துல பாத்துக்கணும். தாய் தந்தை உறவுக்கு ஏதாச்சும் ஒரு தடையை கொண்டு கொடுக்கும், செலவு கொண்டு கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். ஆனா படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும், ஒரு ப்ரமோஷன் கொடுக்கும். இது எல்லாமே அணுகக்கூடிய நேரம் அந்த அஸ்வினத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து பரண்யத்துல பிறந்தவங்க வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், தொழில் மாற்றம் பண்ணிட்டீங்கன்னா பண்ணலையா இப்ப பண்ணக்கூடிய நேரம் வரும். இப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்க தான் குடும்பத்தை எடுத்து எல்லாமே பார்க்கக்கூடிய தகுதி, கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை இந்த பிப்ரவரி மாசம் சூப்பரா இருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான ஒரு குணம், நல்ல ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா வருது. இனிமே இழந்ததை எடுப்பீங்க, லாபம் வரும், வருமானம் வரும், இன்கம் வரும், ஒரு பூர்வீக சொத்து இடம் கிடைக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி படிப்பு கல்வி சந்தோஷம் இந்த பிப்ரவரி மாசம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கும். ஒரு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வரலாம். அரசியல் வாழ்க்கை நல்லா ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் வருது. எல்லாமே டைமிங் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய பிப்ரவரி மாசம் மேஷ ராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.